Welcome back to our channel.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா எங்களோட garden tour தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள
போலாம். வெளில கொஞ்சம் வெயிலா இருக்கிறதுனால எங்களால ஷூட் பண்ண முடியல, கண்ணில் ஒரு மாதிரியா இருந்தது, அதனால நாங்க வந்துட்டோம். வாங்க மேலே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸே அழகா சூப்பராக நிறைய பூ டெக்கரேட்டிவ்ஸ் நாங்கள் வச்சிருப்போம். இதை மட்டும் திருப்பி வச்சிருக்கோம். ஏன்னா அப்பா சொன்னாரு இதை வந்து இப்படி திருப்பி வச்சா மறுநாள் பூக்கிற பூ கூட இப்படிதான் பூக்குன்னு சொன்னாரு. இது வந்து காலையில ஓப்பன் ஆயிடும், மதியானம் திரும்ப ஈவினிங் ஆகும்போது க்ளோஸ் ஆயிடும். இது ஃபுல்லாகவே வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் இங்கே வந்து மொக்கு விட்டுருக்கு.
தொடாத வளராது.
அப்புறம் இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே பன்னீர் ரோஸ்.
I like this.
இது வந்து பைனாப்பிள். பைனாப்பிள் நாங்கள் வந்து இது வந்து எப்பயும் நட்டோம். இப்போ நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அழகாக தண்ணி ஊற்றும் போது
பைனாப்பிள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாக் ஃப்ரூட்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இது வந்து பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஸ் தான்.
இதுவும் பன்னீர் ரோஸ்.
பன்னீர்
இது வந்து செம்பருத்தி, பெரிய செம்பருத்தி.
நீர்
ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய ஒரு செம்பருத்தி வந்து நாங்கள் காமிச்சிருப்போம் கார்டனுக்கு போகும்போது. அந்த செடி இது.
அது இல்லை, இது அதோ இருக்கு பாருங்க. இது வந்து நார்மல்.
இதுவும் பன்னீர் ரோஸ். இது வந்து கொஞ்சம் லீஃப் என்னன்னு தெரியல.
இது வந்து பெருசு பெருசாக வந்து பூக்கும் இந்த ரோஸு.
ரொம்ப பெருசு.
கடையில விற்கிற ரோஸ்.
இது ஆரஞ்சு கலர்.
ஏ ஆரஞ்சு இல்லை, ரெட்டு.
ஆரஞ்சு.
ஓ ஆரஞ்சு, ஓகே ஓகே. நெக்ஸ்ட் இது அதே மாதிரியே இது வந்துட்டு ஒரு red colour,
dark red.
Next இது வந்து நாங்கள் கொடைக்கானலில் வாங்கின ஃப்ளார் டேலியாவா?
டேலியா.
டேலியா.
இது வந்து நாங்கள் டூர் போகும்போது கொடைக்கானல் போகும்போது வாங்கினது. இது வந்து இது ஒரு பன்னீர் ரோஸ்.
இதுவும் பன்னீர் ரோஸ் தான்.
பன்னீர்
இதுவும் ஒரு பன்னீர் ரோஸ். இல்லை இல்லை, இது பன்னீர் ரோஸ் கிடையாது. இது வந்து ரொம்ப பெருசாக நம்ம கை சைஸுக்கு பூக்கிற ரோஸு.
இது வந்து white colour.
White colour rose.
Dark ரெட்டும் இருக்கு, லைட் பிங்க் மாதிரியும் இருக்கு.
நெக்ஸ்ட் இந்த செடி பீன்ஸ் செடி.
இது வந்து பீன்ஸ்.
இது வந்துட்டு ரொம்ப பெருசு பெருசாக காய்க்கிற பீன்ஸ்.
இது பேர் வந்து rainbow beans.
Rainbow beans. Next இது
தாத்தா வந்து சொன்னாங்க அது பேர்.
இது இது அந்த செம்பருத்தி.
அந்த செம்பருத்தி. அந்த குண்டா பெரிய செம்பருத்தி.
அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் நட்டு வச்சோம். லைட்ல இல்லையா வளர்ந்துருக்குது.
ஓகே, இது எல்லாமே வந்துட்டு செம்பருத்தி. இப்போ தான் நாங்கள் வந்து நட்டு வச்சோம். ரீசெண்டாக ஒரு 1 மந்த் தான் இருக்கும் இதெல்லாம் நட்டு வச்சோம்.
இதெல்லாம் வந்து கோஸ்.
இது எல்லாமே வந்துட்டு கோஸ் தான். பாருங்க நீங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க கோஸ்லாம்.
சின்னதாக நாங்கள் கொஞ்சம் சின்னதாக வச்சோம், அப்படியே பெருசா
ரொம்ப ரொம்ப சின்னதாக
இந்த கேக்டஸ்லாம் வந்து எல்லா செடியும் கடிச்சு வச்சிருக்கு போட்டு.
ஆமாம் ஆமாம். ஆமாம், மருந்து அடிக்கணும்.
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் கடிக்கவே இல்லை.
இது பாருங்க, இது பாருங்க, எல்லாமே இப்படி கடிச்சு வச்சிருக்கு ரவுண்ட் ரவுண்டா. இது வந்து சும்மா இது வந்து நாங்கள் எதுவுமே விடலை, எதனா வந்து போடலாம்னு நினச்சோம், அதை புல்லு மட்டும் வளர்ந்துருச்சு.
அதனால அதுவே
இது வந்து தக்காளி செடி.
நாங்கள் கொஞ்சம் தான் வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிப்போம்.
இது வந்து தக்காளி.
இது மூணுமே வந்துட்டு டொமேட்டோ தான்.
டொமேட்டோ. இது வந்து சின்னதாக அப்படி
ஆலோவேரா.
ஆமாம் ஆமாம்,
ஆலோவேரா.
ஆலோவேரா எங்கள் வீட்டில் நிறைய வந்து செடி
இது வந்து கசக்காது இந்த ஆலுவேரா. பட் இந்த ஜாடியில் இருக்கிற எல்லாமே கசக்கும் பயங்கரமாக.
கசக்கும். இது நாங்கள் சாப்பிடும் போது இது கசக்காது, அதனால இதான் சாப்பிடும்.
இது வந்து கசப்பு இருக்காது. ஆமாம்,
கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி. இது
இது ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. இது கோல்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற பிளான்ட்டு.
கற்பூரவள்ளி சூப்பராக இருக்கும், சின்ன சின்னதா. இதுவும் அதே டேரியா ஃப்ளவர் தான்.
நெக்ஸ்ட்டு
இதுவும் அதே டேரியா. இது வந்து நான் வச்சு கேக்டஸ்.
இது டபுள் கலர் ஃப்ளவரு. இந்த இடத்துல ரெட் பூக்குது, இங்கே வந்துட்டு ஆரஞ்சு கலர் பூக்குது. நெக்ஸ்ட் இது வந்து கேக்டஸ்.
இது வந்து பிங்க் கலர்.
வளர்ந்துருக்கு. Pink colour
pink colour. இது நல்லா வளரும் இன்னும்.
cactus, dragon fruit.
Dragon cactus சொல்லிட்டேன்.
ஆமாம், டிராகன் ஃப்ரூட்டு.
தென் வந்து அங்கே வந்து ஒரு பிளான்ட் இருக்கு, காமிக்கிறேன்.
ஓகே, போய் பார்க்கலாம்.
மல்லி இது வந்து நிறைய பூக்கும்,
நிறைய பூக்கும், தினமும் செம்மையா பூக்கும்.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி நாங்கள் வந்து நைட்டு தான் வந்து பெரிப்போம்.
தினமும் நிறைய பூக்கும்.
செம வாசனையாகவும் இருக்கும் பாருங்கள்.
பறிச்சு காலையில் பூத்துரும். அதுக்குள்ளே நம்ம மொக்காதான் பறிச்சு இது பண்ணுவோம். இது வந்து ஒரு ஆளுக்கு வைக்கிற மாதிரி
ஆமாம்,
செம்மையா இருக்கும் இது.
இது வந்து ஒரு 2-3 முழம் வரும்.
இருக்கும் நைட் டைம்.
தினமும் நாங்கள் கட்டாமல் வருவோம். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு.
அங்கே கீழே ஃபுல்லாக வந்து அப்படியே படர்ந்து போயிடுச்சு கொடியா.
4 முழம் வரும்.
இதுக்கே நாங்கள் கட் பண்ணி தான் விட்டோம். அங்கே பாருங்கள், ஓட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிடுச்சு செடி.
4 இல்லைன்னா 5 முழம் வரும். நம்ம எந்த செடின்னு காமிச்சிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு முழு செடி. அங்கே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி. இது வந்து நம்ம சும்மா டெக்கரேட்டிவ் welcome பண்ற மாதிரி வைக்கிற மாதிரி. இது வந்து ஒரு பட்ரோஸ் செடி மாதிரி. அது காலையில ஆனால் பூக்கும், இல்லைன்னா வந்து அது இதுவாயிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
பாய். நான் கொய்யாக்காய் சாப்பிட போறேனே.
எனக்கு ஒரு பீஸ்.
பாய்.